சென்னையில் நடைபெற்ற அந்த டிபிஐ வளாகத்திலையும் பத்திரிகையாளர் என்பது கடுமையாக தாக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு பத்திரிகையாளர் மன்றங்கள் அதே போல பல மூத்த பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக கண்டனங்களை தெரிவித்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது நம்மளுடைய சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துடைய பொதுச் செயலாளர் அசீப் நம்மளிடம் இருந்திருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். அசீப் சார், வணக்கம். குறிப்பாக வந்து தொடர்ந்து நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே பார்க்க முடிகிறது, தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடைபெற்று வராங்க.
வணக்கம்.
அதற்கு தொடர்ந்து கண்டனங்கள் தெரிவிச்சு வராங்க. பல பத்திரிகையாளர் சங்கங்களும் கண்டனங்கள் தெரிவித்து வருது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தொடர்ந்து நம்ம கண்டனங்களை தெரிவித்து வந்தாலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினாலும் பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டு வருவது வந்து வாடிக்கையாகவே இருந்திருக்கு. இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு எப்பதான் காணுவது?
இப்ப குறிப்பா நான் ரெண்டு விஷயத்த குறிப்பிட விரும்புறேன். இது வந்து முதல் நிகழ்வு கிடையாது. இது போன்ற பல நிகழ்வுகள் கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு. ஏன்னா, இன்னைக்கு பத்திரிகையாளர்களை பொறுத்தவரைக்கும் களத்துல போய் செய்தி சேகரிக்கக்கூடிய அந்த இடத்துல, அந்த களத்துல இன்னைக்கு காவலர்களும் இருக்கிறாங்க. போலீஸ் துறையை சேர்ந்தவர்களும் இருக்காங்க. இப்போ அவர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இடையில அவர்கள் பணி நிமித்தமான இது போன்ற மோதல்கள் கடந்த காலங்கள்ல பல இடங்கள்ல நடைபெற்றிருக்கு. அதனுடைய உச்சபட்சமாகத்தான் இன்று நடைபெற்ற அந்த நிகழ்வை, டிபிஐ வளாகத்துல நடைபெற்ற அந்த நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். பொதுவா பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய எண்ணம் அந்த பகுதியில் செய்தி சேகரிப்பதுதான். இப்போ இந்த பத்திரிகையாளரை பொறுத்தவரை சகோதரியினுடைய அந்த கருத்து, அதாவது அந்த இடத்துல அந்த சகோதரி செய்த விஷயம், நம்முடைய பத்திரிகையாளர் செய்த விஷயம் என்னன்னா, காவல்துறையினுடைய அத்துமீறலை அவங்க செய்தியாக அஹ் கவர் பண்ணியிருக்காங்க. அது அவர்களுடைய பணி, அது அவர்களுடைய வேலை. அதை செய்வதற்காகத்தான் அந்த இடத்திற்கு பத்திரிகையாளர்கள் போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல நடைபெறக்கூடிய போராட்டம், அந்த போராட்டத்தை காவல்துறை அந்த போராட்டக்காரர்களை நடத்தக்கூடிய விதம், அதில் ஏதேனும் அத்துமீறல்கள் இருக்கும் பட்சத்துல அதை செய்தியாக எடுப்பது ஒரு பத்திரிகையாளர்களுடைய கடமை. அந்த கடமையை அஹ் நம்ம பத்திரிகை எல்லாருமே சிறப்பா செய்திருக்கிறாங்க. இந்த புரிதல் அப்படின்றது காவல்துறைக்கு முதல்ல இருக்க வேணும். ஏன்னா இன்னைக்கு அந்த இடத்துக்கு வந்திருக்கிற பத்திரிகையாளர்கள் அவர்களை அவர்களுக்கு காவல்துறையினுடைய வேலையை இடைஞ்சல் செய்வதற்காக அவங்க வரல, அவர்களுடைய வேலையை தடுப்பதற்காக வரல. அவர்கள் செய்யக்கூடிய வேலை, இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், மிகப்பெரிய அளவுக்கு போர் நடைபெறக்கூடிய அந்த சூழலையும் கூட பத்திரிகையாளர்கள் களத்துல நின்று அன்னைக்கு செய்தி சேகரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நடக்குது அது. போர் நடைபெறும் பொழுது இரண்டு நாடுகளுக்கு இடையில நடைபெறக்கூடிய போர், இல்லைன்னா உள்நாட்டுல நடைபெறக்கூடிய போர், இந்த மாதிரியான சூழல்களையும் கூட பத்திரிகையாளர்கள் களத்துல நின்று செய்தி சேகரிக்கிறார்கள். அது அவர்களுடைய கடமை. அந்த வேலையை அவங்க செய்யறாங்க. அது எந்த வகையிலும் இரண்டு தரப்பினருக்கு இடையில ஒரு தொல்லையை ஏற்படுத்துவதற்கோ இடைந்தலை இடைஞ்சலை ஏற்படுத்துவதற்கோ அவர்கள் அந்த இடத்துக்கு செல்லல. அவங்க போயிருக்கிறது வந்து செய்தி சேகரிப்பதற்கு. இதை புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துல காவல்துறை முதல்ல இருக்க வேண்டும். அப்போ களத்துல வரக்கூடிய காவல்துறையினருக்கு இது போன்ற விஷயங்களை அஹ் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஏற்பாட்டை காவல்துறை முதல்ல செய்ய வேணும். இது நான் சொல்றது வெறும் காவல்துறை மட்டும் கிடையாது. இன்னைக்கு பெரிய அரசியல் கட்சிகள் இருக்கு, அரசியல் கட்சியினுடைய தொண்டர்கள், இப்போ ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு அரசியல் கட்சி ஒரு போராட்டம் நடக்குது, அங்க வந்து தொண்டர்கள் கலந்துகிட்டு இருப்பாங்க. அந்த போராட்டத்தை செய்தி சேகரிப்பதற்காக செல்லக்கூடிய பத்திரிகையாளர்களை அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் நடத்தக்கூடிய விதம், அந்த தொண்டர்கள் வந்து பத்திரிகையாளர்களை தாக்கியது அப்படின்றதெல்லாம் கடந்த காலங்கள்ல தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்குது. சோ அதனுடைய பகுதியாகத்தான் நான் இதை பாக்குறேன். அப்போ காவல் அப்போ ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் தன் தொண்டர்களிடம் எப்படியாக பத்திரிகையாளர்களை நடத்த வேண்டும், களத்துக்கு வரக்கூடிய பத்திரிகையாளர்கள், அது போராட்டமாக இருக்கட்டும், இல்லாட்டினா அந்த கட்சியினுடைய நிகழ்வாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு பொது இடத்துல நீங்க ஒரு பத்திரிகையாளரை பார்க்கக்கூடிய இல்லைன்னா அவர்களை பழகக்கூடிய ஒரு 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 சந்தர்ப்பம் ஏற்படுவதாக இருக்கட்டும், அப்போது பத்திரிகையாளர்களிடம் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பயிற்றுவிக்க வேண்டியது தலைமையினுடைய கடமை. அப்போ காவல்துறையின் வரும்பொழுது காவல்துறையினுடைய தலைமையினுடைய கடமை அது. அப்போ சிட்டி எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு கமிஷனரை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினருக்கு இப்படிப்பட்ட ஒரு அறிவுரையை, ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டரே இருக்கணும் முதல்ல. நான் அப்படிதான் நான் சொல்றேன் இதை. சோ எப்படியாக பத்திரிகையாளர்களை நடத்த வேண்டும், எப்படியாக பத்திரிகையாளர்களுடைய வேலை அமைகிறது, அந்த வேலைக்கு நாம் இடைஞ்சலா இருக்கக்கூடாது, நம்முடைய வேலைக்கு அவர்கள் இடைஞ்சலாக இருக்க மாட்டார்கள் இப்படின்றத உறுதி செய்யக்கூடிய வகையில இன்னைக்கு காவல்துறையினர் பயிற்றுவிக்கப்படணும். இது தமிழகம் முழுவதும் நடக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப இதற்காக தனியாக அவங்கள சென்சிடைஸ் பண்ற வேலை அப்படின்றது இன்னைக்கு காவல்துறையில நடை நடைபெறுவதே கிடையாது. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படியாக அவர்கள் பத்திரிகையாளர்களை தங்களுக்கு இடைஞ்சலாக இன்னைக்கு பாக்குறாங்க. இன்னைக்கு ஒரு அத்துமீறல் நடந்திருக்கு, அந்த அத்துமீறல் காவல்துறை தரப்புல இருந்து நடந்திருக்கு. அப்போ இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் முன்னாடி அதை செய்யறதுக்கு காவல்துறையினர் தயாராக இருக்கிறாங்க. அதை பத்திரிகையாளர்களை பற்றி கவலைப்படாமல் அதை செய்யறாங்க. அப்போ அந்த பக்கத்துல கண்ணை மூடிட்டா பத்திரிகையாளர் நிக்க முடியும்? பெண் போராட்டக்காரர்களை நீங்க வந்து கைது செய்றீங்க, அவர்களை வந்து வாகனத்துல ஏத்துறீங்க. அப்போ அந்த இடத்துல போதுமான பெண் காவலர்கள் வர வைக்கப்பட வேண்டும் என்றது அடிப்படையான ஒரு விஷயம். அப்ப அந்த அடிப்படையான விஷயத்துல நீங்க தவறி இருக்கிறீங்க, காவல்துறை தவறி இருக்கிறது. அங்கு பெண் காவலர்களை போதுமான அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி பெண் காவலர்களை பயன்படுத்தி பெண் போராட்டக்காரர்களை, பெண் ஆசிரியர்களை நீங்க கைது செஞ்சிருக்கணும். அப்படியாக நடந்திருக்கும் பட்சத்துல இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ நீங்க ஆண் காவலர்களை வந்து இங்கு பெண் ஆஹ் ஆசிரியர்களை ஆஹ் கைது செய்வதற்கு நீங்க பயன்படுத்துவது என்பது ஒரு விதிமுறை மீறல். அந்த விதிமுறை மீறல் ஒரு பத்திரிகையாளருடைய கண் முன்னாடி நடக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் கண்ணை கட்டிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு நிக்க முடியாது. அவங்க அதை செய்தி சேகரிப்பார்கள், அதை ஒளிப்பதிவு செய்வார்கள், அதை படம் பிடிப்பார்கள். அதற்குத்தான் பத்திரிகையாளர்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த புரிதல் கூட காவல்துறைக்கு இல்லாம இதை ஏன் நீ செய்யற அப்படின்னு கேட்பதே வந்து ஒரு மடத்தனமான விஷயமா தான் நான் பாக்குறேன். அது ஒரு அதிகார தோணியில, அதுவும் அதிகாரமாக கேட்பது அப்படின்றது உண்மையிலேயே எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதை தாண்டி தன்னுடைய வேலையை செய்த பெண் பத்திரிகையாளரை காவல்துறையினர் பேசிய விதம், நடத்திய விதம் அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சார்பாக வன்மையான கண்டனங்களை நாங்க இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறோம். ஏற்கனவே இது தொடர்பாக கண்டன அறிக்கை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுப்பதற்கு நான் சொன்னது போல இதுதான் கடைசி நிகழ்வு. இதை தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்றால் காவல்துறையினருக்கும் களத்தில் சென்று செய்தி சேகரிக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் இடையில அவர் அவர்கள் வேலையும் இவர்கள் இவர்களுடைய வேலையும் பார்ப்பது அப்படின்றது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாற வேண்டும் என்றால் நான் சொன்னது போல காவல்துறையினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள்
களத்திற்கு செல்லக்கூடிய காவலர்கள், களத்திற்கு செல்லக்கூடிய காவல் அதிகாரிகள், அவர்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு படிப்பினையை அவர்கள் எப்படியாக பத்திரிகையாளர்களை கையாள வேண்டும் என்பது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். அதை தாண்டி இன்று நடைபெற்ற அந்த நிகழ்வில் சம்பந்தப்பட்ட அந்த காவலர், அவர் காவல்துறை அதிகாரி, அவருக்கு எதிராக உடனடியாக தமிழ்நாடு காவல்துறை, சென்னை காவல்துறை நடை நடை நடவடிக்கை எடுப்பது அப்படின்றது எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறாமல் தடுப்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக அமையும். உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இதை தான் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் தன்னுடைய அறிக்கையிலும் வலியுறுத்தி இருக்கிறது. முதல்ல நடவடிக்கை, இரண்டாவது எதிர்காலத்தில் இது போன்று நடைபெறாமல் தடுப்பதற்கு காவல்துறையினருக்கு உரிய அறிவுறுத்தலை காவல்துறையினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் வழங்க வேண்டும். மூன்றாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், சென்னை பத்திரிகையாளர் மன்றம் மட்டுமில்லாமல் பல்வேறு அமைப்புகள், தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய பல்வேறு பத்திரிகையாளர் அமைப்புகள் தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம், பத்திரிகையாளர்களை பாதுகாப்பதற்கான சிறப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை கிட்டத்தட்ட கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான எந்த நகர்வும் அடுத்தடுத்து அமைந்த ஆட்சிகளில் நடைபெறவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு ஏற்பாடு அப்படின்றது இன்னைக்கு தேவை. இதை அனைத்து பத்திரிகையாளர் அமைப்புகளும் சங்கங்களும் ஒருங்கிணைந்து இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டை செய்ய வேண்டும். அதுவே நிச்சயமாக சென்னை அது சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய ஒரு கோரிக்கையாக மட்டும் இல்லாமல் அனைத்து பத்திரிகையாளர் அமைப்பினுடைய கோரிக்கையாக மாற்றப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் பத்திரிகையாளர்களை பாதுகாப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்றதும் கூட எங்களுடைய இந்த தருணத்துல நாம நாங்க ஒரு கோரிக்கையா முன்வைக்கிறோம்.
சார், குறிப்பாக வந்துட்டு இப்போ போராட்ட களத்தை பொறுத்த வரைக்குமே வந்து ஒவ்வொருவருமே ஜனநாயக நாகட்டத்தில் தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற கோரி போராடுவது வழக்கம், அவங்களுக்கான உரிமை இருக்கிறது. அதே போல தான் ஆசிரியர்களும் போராட்டம் நடத்திருக்காங்க. அதே போல செய்தி சேகரிக்க செய்தியாளர்கள் சென்றிருக்காங்க. குறிப்பாக வந்து நம்மளுக்கு மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்க, நம்மளுக்கு கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்கள், ஒரு பெண் ஆசிரியர்கள் ஒரு பக்கம் தாக்கப்பட்டிருக்காங்க. அதே போல ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகத்துறையை பொறுத்த வரைக்குமே பெண் பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்க குறிப்பிட்ட விஷயம் எல்லாமே வந்து வரவேற்கத்தக்க ஒன்றாகும். இந்த நிலையில தொடர்ச்சியாக இந்த சம்பவம் நடந்துகிட்டு தான் இருக்கு. குறிப்பா வந்துட்டு முக்கியமான ரெண்டு துறையை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா பெண்கள் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல பொதுமக்கள், அதாவது ஒரு சாமானிய மக்கள் போராடக்கூடிய சூழல்ல அவங்களுக்கு எந்த மாதிரியான நிலைமை ஏற்படும்? இவங்களுக்கே இது போன்ற ஒரு அவலநிலை, அவங்களால ஒருத்தவங்களால போராட முடியல, ஒருத்தவங்களால செய்தி சேகரிக்க முடியல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சாமானிய மக்கள் போராட்ட போராட்டம் நடத்தக்கூடியதில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு, ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவர்களோட கடமை. எந்த ஒரு போராட்ட காலத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு வன்முறைகள் ஏற்படாமல் இருந்து அந்த போராட்டத்தை முடித்து வைக்க வேண்டும் என்பது காவல்துறையோட கடமை. ஆனால் காவல்துறை அதிகாரிகளே வன்முறையில் ஈடுபடக்கூடிய ஒரு அளவுக்கு பெண் பத்திரிகையாளர் ஒரு பக்கம் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல பெண் ஆசிரியர்களையும் அவர்கள் சரியாக போராட்டம் நடத்த முடியாத அளவிற்கு அவர்களை கைது செய்து, குண்டாங்கட்ட கைது செய்து காயம் ஏற்படாத அளவிற்கு பண்ணியிருக்காங்க. எதிர்காலத்துல பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்குமே எப்படி அது பத்து ஒரு பக்கம் பத்திரிகையாளர்கள் எப்படி செய்ய வேண்டும், அதே நேரத்தில் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு தொடர்ச்சியாக நம்ம கண்டனங்கள் தெரிவித்து வரோம். அதே போல காவல்துறை அதிகாரிகள்கிட்ட நம்ம வந்து முறையிட்டு வரோம்.
ஆனா இந்த சம்பவம் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள், இதை தாண்டி என்ன சார் எடுக்கலாம்?
சரி, நான் முதல்ல சொன்ன அந்த விஷயத்த தான் மறுபடியும் வலியுறுத்த விரும்புறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு அ களத்துல நிக்கக்கூடிய காவல்துறையினருக்கு ஒரு அவர்களுக்கே வந்து ஒரு மறைமுகமாக அவர்களை எதுவும் செய்ய முடியாது. அவர்கள் என்ன செய்தாலும் அதை யாராலும் தட்டி கேட்க முடியாது. அவர்கள் என்ன செய்தாலும் அதை பார்ப்பது அ அவர்களை பாதுகாப்பதற்கு இந்த கட்டமைப்பு இருக்கு, இந்த அமைப்பு இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவர்களிடம் இருக்கு. முதல்ல அந்த நம்பிக்கையை உடைக்கணும். அந்த நம்பிக்கை எப்படி உடைக்கப்பட வேண்டும் என்றால், பாதிக்கப்படக்கூடியவர்கள் ஒன்று சேர்ந்து இப்படிப்பட்ட அ ஒரு அத்துமீறலில் ஈடுபட்ட அந்த குறிப்பிட்ட காவலர் மீது நடவடிக்கை எடுப்பது அப்படின்றத உறுதி செய்யக்கூடிய வகையில ஒரு அழுத்தமான போராட்டங்களை நடத்த வேண்டும். அப்படியாக நடத்தப்படும் பட்சத்துல, அப்படியாக இந்த காவல்துறையினர் மீது நடவடிக்கை என்பது அந்த காவல்துறையிலிருந்து அ எழும் பட்சத்துல, நிச்சயமாக எதிர்காலத்துல காவல்துறையினர் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு அவர்களுக்கு ஒரு அச்சம் அப்படின்றது நிச்சயமா ஏற்படும். இன்னைக்கு நாம இப்படியாக பத்திரிகையாளர்களிடம் தவறாக, கீழ்த்தரமாக நடந்து விட்டுட்டு நம்ம ஈஸியா தப்பிச்சு போயிடலாம். இல்லன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு அ இன்னைக்கு நம்ம உதாரணத்துக்கு சொல்றேன். இன்னைக்கு பத்திரிகையாளர் அமைப்புகள் எல்லாமே போய் இன்னைக்கு காவல்துறை உடைய உயர் அதிகாரிகளை சந்தித்து ஒரு இ- இ- இவர்கள் மீது, அந்த குறிப்பிட்ட காவலர் மீது நடவடிக்கை எடுக்கணும்ன்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா கடந்த காலத்திலயும் இது நடந்திருக்கு. நான் பல்வேறு அமைப்புகளினுடைய பொறுப்புகளில் இருந்த அஹ், நபர்ன்ற அடிப்படையில, இதற்கு முன்னர் இது போன்ற விஷயங்களை கையாண்டவர்ன்ற அடிப்படையில, நாம் அந்த இடத்துல போய் உட்கார்ந்து பேசும்பொழுது ரொம்ப சிம்பிளா காவல்துறையினர் தரப்புல இருந்தோ, அது அதிகார மட்டத்துல அது யாராக இருந்தாலும், நான் வெறும் காவல்துறை மட்டும் கிடையாது, பல்வேறு தரப்பினர் இடம் இருந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம ரிசீவிங் எண்ட்ல இருந்திருக்கோம். அதாவது பத்திரிகையாளர்கள் மீது இப்படிப்பட்ட தாக்குதல் இப்படியாக தவறாக நடத்தப்பட்டது அப்படின்றது கடந்த காலம் நடந்திருக்கு. அப்ப எங்க போய் நீங்க உட்கார்ந்தாலும் அவர்கள் தரப்புல இருந்து ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் நடக்கும். அது என்ன அப்படின்னா, அந்த சம்பந்தப்பட்ட நபரை வந்து அழைத்து வந்தோ, இல்ல அந்த சம்பந்தப்பட்ட நபர் சார்பாக அந்த உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய, அந்த துறையில இருக்கக்கூடிய உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் அ- அவர் வந்து தரப்புல இருந்து மன்னிப்பு கேட்பது, அந்த மன்னிப்பே வந்து போதுமானது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை நம்ப வைப்பது. இது கடைசியில என்ன எங்க போய் நிக்கும்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறோம், ஒரே களத்துல தான் வேலை செய்ய போறோம், ரெண்டு பேரும் ஒரே முகத்தை தான் பாத்துக்க போறோம், இன்னைக்கோட இது நிக்க போறது கிடையாது, நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க பத்திரிகையாளரா வருவீங்க, நான் போலீஸா வருவேன், ரெண்டு பேரும் பார்த்துப்போம், அதனால நமக்குள்ள எதுக்கு, இது ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அந்த இடத்துல ஏதோ ஒரு கோவத்துல அவர் அப்படி பண்ணிட்டாரு, இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள்ல அது வந்து என்ன பண்ணும், அப்படியே ஒரு முடிவுக்கு வந்துரும், ஒரு சுமூகமாக முடித்து வைக்கப்படும். அப்போ அந்த இடத்துல இல்ல, இது இப்படியாக முடியக்கூடாது, நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்ட நபர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ரிவர்ஸ்ல வச்சுக்கலாம். இன்னைக்கு அந்த தவறு வந்து பத்திரிகையாளர் மேல இருக்கு அப்படின்னா, காவல்துறையினர் வந்து எப்படி அவங்க நம்மளை ஹேண்டில் பண்ணுவாங்க? அது பத்திரிகையாளராக இருக்கட்டும், சாதாரண சாதாரண பொதுமக்கமா பொதுமக்களா இருக்கட்டும், நாம போய் உட்கார்ந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு காவல்துறையினரிடம் சொல்ல முடியுமா?
அதுவும் காவல்துறையினருக்கு எதிராக இப்படி நடந்து விட்டு, நான் சொல்றேன் உதாரணத்துக்கு, இப்போ பத்திரிகையாளர் தரப்புல இருந்து ஒரு எக்ஸசைஸ் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப காவல்துறைக்கு எதிராக ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க, அவரை தெரியாம தள்ளி விட்டாங்க, இல்லைன்னா தெரிஞ்சே தள்ளி விட்டுட்டாங்க, இல்ல தெரிஞ்சே அவரை வந்து தவறாக பேசிட்டாங்க. இன்னைக்கு பேசின காவல்துறையினர் பேசின அதே வார்த்தையை இப்ப நாம பயன்படுத்திட்டோம் அப்படின்னா இவங்க சும்மா விடுவாங்களா? நம்ம போய் இப்படியாக உட்கார்ந்து பேசி அவரிடம் நாங்க மன்னிப்பு கே கேட்டுக்கிறோம், இல்லைன்னா தவறா எடுத்துக்காதீங்க, நாளைக்கு நாங்க உங்களை சந்திக்க போறோம், நீ எங்களை சந்திக்க போறீங்க, இந்த மாதிரி பேச்சு இப்படியாக நம்ம பேசுவதன் மூலமாக அவங்க சமாதானமாகி நம் மீது நடவடிக்கை எடுப்பதை தவிர்ப்பார்களா? ரொம்ப சிம்பிள். ஆனா நிச்சயமா அப்படி தவிர் தவிர்க்கவே மாட்டாங்க, நடவடிக்கையை தவிர்க்கவே மாட்டாங்க. நிச்சயமாக ஒரு தரப்புல இருந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அப்ப அவங்களுக்கு எங்க ஈகோ இடிக்கும்னா, நான் போலீஸ், என் மேலேயே நீ கை வைப்பியா, நான் போலீஸ், என்னையே வந்து நீ அப்படி ஒரு கேள்வி கேட்பியா அப்படின்ற ஒரு ஈகோ அந்த இடத்துல வந்து நிற்கும். அதன் அடிப்படையில அவர்கள் ஒரு சின்ன நடவடிக்கையாக ஒரு தரப்புல இருந்து எடுக்காம நம்ம நம்மள விட மாட்டாங்க. அது சாதாரண பொதுமக்களா இருக்கட்டும், பத்திரிகையாளராக இருக்கட்டும், இது நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம் தரப்புல இருந்து ஏன் அதை விட்டு கொடுக்கணும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ நம் தரப்புல இருந்து நீங்க இந்த நடவடிக்கை, குறிப்பிட்ட நடவடிக்கை நீங்க எடுக்கணும். நான் இந்த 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 அத்துமீறல்ல ஈடுபட்ட அந்த குறிப்பிட்ட காவலர் மீது இந்த நடவடிக்கை எடுக்கும் பட்சத்துல, எந்த சமாதானமும் இல்லாமல் அவர் மீது இந்த நடவடிக்கை எடுக்கும் பட்சத்துல, எதிர்காலத்துல இன்னொரு காவலர், இன்னொரு காவல்துறையை சேர்ந்த அதிகாரி இந்த விஷயத்தை செய்வதற்கு தயங்குவார். அப்போ இன்னைக்கு அந்த இடத்துலதான் நான் சொல்றேன், அந்த சட்டம்ன்றது இன்னைக்கு வருது. அப்போ பத்திரிகையாளர்களை பாதுகாப்பதற்கான சிறப்பு சட்டம் நடைமுறையில இருக்கும் பட்சத்துல, அந்த சட்டத்துல நம்ம கோரக்கூடிய பிரிவுகள் என்ன அப்படின்னு பட்சத்துல பார்க்கும் பார்த்தோமானா, பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அது எந்த விதமான அவர்களுடைய அந்த பணியை தடை செய்யக்கூடிய வகையில, இல்லைன்னா அவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய வகையில யார் ஈடுபட்டாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும்.
சார் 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 கடைசியா கடைசியா ஒரே ஒரு சார் கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார், அசீப் சார், இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி சம்பவங்கள்ல பத்திரிகையாளர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கணும், அதே நேரத்தில் ஏற்கனவே பத்திரிகையாளர் ஒற்றுமையா இருப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை நம்ம எடுத்துட்டு வரீங்க, இந்த சூழ்நிலையில இன்னும் அனைத்து பத்திரிகையாளர்களும் ஒருங்கிணைப்பதற்கான நடவடிக்கைகள்லாம் எப்படி எடுக்க போறீங்க, எப்படி மேற்கொள்ள இருக்க போறீங்க?
சொல்லுங்க. கண்டிப்பாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சமீபத்தில் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக காவல்துறையினர் தரப்புல இருந்தும் சரி, அதிக அதிகார மட்டத்தில இருந்தும் சரி, இப்படிப்பட்ட அச்சுறுத்தல்கள் வரும்பொழுது அவர்களுக்கு உறுதுணையாக பத்திரிகையாளர் மன்றம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. வெறும் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் மட்டுமல்லாமல் சக அமைப்புகளை ஒருங்கிணைத்து சமீபத்துல வந்து சென்னை ப சென்னையை சேர்ந்த பத்திரிகையாளர்கள் சந்தித்த அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டது. அவர்களோடு ஒருங்கிணைந்து அதிகார மட்டத்துல பேசி அவர்களிடம் இருக்க அவர்களுக்கு எதிராக இருந்த நடவடிக்கையை கைவிடுவதற்கான, அதாவது அது நடவடிக்கை நியாயமான நடவடிக்கை கிடையாது, தவறான நடவடிக்கை. அந்த இடத்துல போய் நாம கட்ட பஞ்சாயத்து பேசல. எங்கள் மீது நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை மிக தவறான நடவடிக்கை, அதை நீங்கள் கைவிட வேண்டும் அப்படின்ற அந்த அழுத்தமான கோரிக்கை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் மட்டும் சார்பாக இல்லாமல் எல்லா அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து அவர்கள் நாங்கள் ஒரு ஒட்டுமொத்தமாக அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பத்திரிகையாளர்கள் மீது இருந்த அந்த நடவடிக்கை கைவிடப்பட்டது. அதே போல அந்த ஒற்றுமை அப்படின்றது நிச்சயமாக தொடரும். அதற்கு தலைமை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் ஏற்கும்.
ஓகே சார், இணைப்பில் வந்து பல தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.